கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மாதத்தில் வருமானங்கள் முதல்ல நமக்கு தேவை எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, வருமானம் இருக்குது. செலவுகள் இருக்கா, அது அதுக்கு மேலே இருக்குது. இது எப்பயும் போல் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா நீங்கள் ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ இந்த மாதம் அதை மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அவங்களுக்கு 10ஆம் தேதிக்கு மேலே வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். ரொம்ப நாளாக நீங்கள் உங்களுக்கு வராத பணங்கள் எதாக இருந்தால் வரும். குறிப்பாக முன்னோருடைய சொத்து. எனக்கு ரொம்ப நாளாக ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனால் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, அதனால் இன்னும் இது வரைக்கும் ஒன்றும் பைசா பிரயோஜனம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியால் வருமானங்கள் இருக்குது. ஒருவேளை வராத பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் கூட உங்கள் முன்னோருடைய சொத்து இல்லாதவங்களுக்கு மனைவி கணவன் மூலமாக வருமானம் உண்டு. எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, கிராஜுவிட்டி பணமோ, இன்சூரன்ஸோ, டிவிடெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ என்னெல்லாம் வரலையோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கெட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். பெரிய லெவலில் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களோட உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஒன்றும் பெருசாக ஒன்றும் இந்த மாதம் இல்லை. ஆக யூக வணிகங்கள் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போதே இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் ஏர்னிங் இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணிங்கனாலும் நீங்களும் பார்ட்னருமே போத்தார் சைடு லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை. வேலையை விட்டு வெளியே வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனுங்கிறது கிரக ரீதியாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வேலையில் எல்லாரோடையும் மிங்கிளாங்க, கோஆப்ரேட் பண்ணுங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இது எல்லாமே முக்கியம். உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர், உங்களுடைய சப்பார்டினேட் எல்லாரோடையும் மிங்கிள் ஆகுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களோட ஹையர் ஸ்டடியில் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், இருக்கிற கம்பெனி பேப்பர் போடணும், இந்த கான்செப்டெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக இருங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பெருசாக நோய் இருந்தால் நோய் குணமாகும். கடனும் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இந்த மாதம் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பைரவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.